மயிலாடும் மலை முருகன் கோவில், வேலூர் மாவட்டம். இடம்: மயிலாடும் மலை முருகன் திருக்கோவில் வேலூர் மாவட்டம் கே டாட் வி குப்பம் அருகே உள்ள Melmayil என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. சிறப்பம்சங்கள்: இக்கோவில் முருகப்பெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. மயிலாடும் மலை என்ற பெயர் மயில் ஆடும் மலை எனப் பொருள்படும். அதாவது முருகனின் வாகனமான மயில் இங்கு ஆடியது என்ற தெய்வீக நம்பிக்கையால் பெயர் பெற்றது. கோவிலில் காணப்படும் முருகன் சிலை சுமார் ஒன்பது அடி ஒன்பது இன்ச் உயரம் கொண்டது என்று கூறப்படுகிறது. முருகனுடன் வள்ளி மற்றும் தெய்வானை அம்மன்களும் தனித்தனியாக புனித சன்னதிகளில் வழிபடப்படுகின்றனர். கோவில் சுற்றுப்புறம் இயற்கை அழகில் அமைந்துள்ள மலைப்பகுதியாக உள்ளது.
சிலை வந்து இது ஒன்பதே முக்காலுங்க ஐயா. இது ஊர் வந்து மயிலாடுமலை ஸ்ரீ சக்திவேல் முருக பெருமாள் ஆலயம். இது வந்து உல கருவறைக்குள்ள உலகத்தில் எங்கேயும் கிடையாதுங்க. ஒன்பதே முக்கால் அடி ஹைட்டுங்க. உலகத்திலேயே எந்த கோயிலும் எந்த மூலஸ்தானத்துலேயும் இந்த அளவுக்கு ஹைட்டில் முருகர் சிலைன்னு இல்லை, எந்த சிலையும் கிடையாதுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தாச்சுன்னா கருவறைக்குள் கருவறைன்னு சொல்லுவாங்க. இது வந்து கருவறைக்குள்ளே சுற்றி வர மாதிரி எந்த ஒரு கோயிலையும் கிடையாதுங்க. நம்ம கோயிலோட சிறப்புங்க. இந்த தேங்காய் கட்டுறது வந்து பார்த்தாச்சுன்னா கல்யாணத்துக்கு, குழந்தை வரங்கேட்டோ, அப்புறம் வேலை வாய்ப்பு, அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எல்லாத்துக்குமே கட்டுறாங்க. அதிகமாக கட்டுறது வந்து கல்யாணத்துக்கும் குழந்தை வரங்கேட்டு தான் கட்டுறாங்க. மற்றபடி எல்லாமே நடந்த வாச்சு நடக்குது. அதனால் எல்லாருமே செய்கிறது தாங்க அது.
கோயில் டைமிங்.
டைம் வந்து காலையில் ஆறு டு நைட்டு எட்டு மணி வரைக்குங்க.
மேலும் இதுபோல தகவல்களுக்கு கிளாசிக் வெல்லோரை ஃபாலோ பண்ணிக்கோங்க.